இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பஞ்சகல்யாணியில் பெண் குட்டி. பல்லு இன்னும் போடலை. நல்ல நெக் ப்ரொஃபைலில், நல்ல ஸ்ட்ரக்சரில், அருமையான கலரில் இருக்கக்கூடிய பெண் குட்டி. இந்த குட்டியோடைய தரம் நீங்கள் பார்த்தாலே தெரியும். நம்பர் ஒன் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய, டபுள் போன் கண்டிஷனில் வளரக்கூடிய பெண் குட்டி. கலர் நல்ல கலரு. குமயத்தில் பஞ்சகல்யாணி ரொம்ப ரேரு. இந்த மாதிரியான குட்டிகள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரு. தரத்தில் நல்ல குட்டியாக இந்த குட்டி வந்து இருக்குது. இந்த குட்டி தேவைப்படுறவங்கள நம்மளுடைய தொடர்பு காண்டாக்ட் பண்ணலாம். நெக் ப்ரொஃபைல் பார்த்தா தெரியும், ஸ்ட்ரக்சர் பார்த்தா தெரியும், காதுகள் பார்த்தா தெரியும். அருமையான குட்டி இந்த குட்டி. இது மாதிரி தரமான குட்டிகளை வாங்கி வளர்க்கும்படி கேட்டுக்கிறேன். வீடியோவை முழுமையாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்ல பிளேஸு, நெத்தி பிளேஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் பிளேஸு. சாக்ஸ் பார்த்தீங்கன்னா அருமையான சாக்ஸில் இருக்கக்கூடிய பெண் குட்டி. பஞ்சகல்யாணினா இப்படி தேர்வு பண்ணும். நாலு காலுக்கும் முட்டிக்கே வந்திருக்கு பாருங்க. ஐயால் முடி நல்ல கருப்பு, வால் முடி நல்ல கருப்பு. குமயத்தில் பஞ்சகல்யாணி number one quality, best quality, best filly. தேடி போனால் நமக்கு கிடைக்காது. டபுள் கண்டாவோட இருக்குது. நெத்தி சுழி நல்லா டாப்பு, தப்பு கிடையாது. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி.